சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே உள்ள கொளத்தூர் காவேரிபுரத்தை சேர்ந்தவர்தான் கவிதா, வயது 31. இவர் ஏற்கனவே 2 முறை திருமணமாகி விவாகரத்து பெற்றுள்ளார். கவிதாவிற்கு அகிலன் வயது 12, தர்ஷித் வயது 8 என 2 மகன்கள் உள்ளனர். இந்நிலையில்தான் கவிதா கடந்த 2019ஆம் ஆண்டு மூன்றாவதாக பாலவாடியை சேர்ந்த அருணாச்சலம் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அருணாச்சலமும் கவிதாவும் கொளத்தூரில் வாடகைக்கு வீடெடுத்து வசித்து வந்தனர். குடும்ப தகராறு காரணமாக கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கவிதா கோவை கிணத்துக்கடவில் உள்ள தனது அண்ணனான கோவிந்தராஜ் வீட்டிற்கு சென்று விட்டார். இந்த சூழலில்தான் வியாழக்கிழமை அன்று கிணத்துக்கடவு சென்ற அருணாச்சலம் மனைவியுடன் சமாதானமாக பேசி கவிதாவை தன்னுடன் கொளத்தூருக்கு அழைத்து வந்திருக்கிறார். கவிதாவை கொளத்தூரில் உள்ள அவரது அம்மாவான சின்ன பொண்ணுவின் வீட்டில் விட்டுவிட்டு 5000 ரூபாய் ரொக்கத்தையும் கொடுத்துள்ளார். நாளை முதல் நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று அருணாச்சலம் கூறியபோது அதற்கு கவிதாவும் சம்மதம் தெரிவித்துள்ளார். அதன் பிறகு வெளியே சென்ற அருணாச்சலம் மனைவியை தொடர்பு கொண்டுள்ளார். ஆனால் அவர் இரவு முழுவதும் வேறு யாருடனோ பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் சனிக்கிழமை காலை அருணாச்சலத்தை தொலைபேசியில் அழைத்த கவிதா, இனி உன்னுடன் நான் சேர்ந்து வாழ முடியாது, நீ கொடுத்த பணத்தை திரும்பி வாங்கிக் கொள் என்று கூறியிருக்கிறார். இதனால் கோபமாக பேசிய அருணாச்சலம், நீ வேறு யாருடனோ தொடர்பில் இருக்கிறாய், நீ அவனுடன் சேர்ந்து வாழதான் என்னை கலட்டிவிட பார்க்கிறாய், சரி நீ யாருடனும் இருந்துவிட்டு போ, எந்த இடத்தில் வந்து பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டிருக்கிறார். அதற்கு கொளத்தூர் காவல் நிலையம் அருகே உள்ள சிவசக்தி நகருக்கு வந்து பணத்தை பெற்றுச் செல்லும்படி கவிதா கூறியிருக்கிறார். இதையடுத்து கவிதா சிவசக்தி நகரில் காத்திருந்துள்ளார். அங்கு வந்த அருணாச்சலம் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கவிதாவை தெருவில் ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே கவிதாவும் துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். தகவலறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த கொளத்தூர் போலீசார் கவிதாவின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அருணாச்சலம் மறைந்திருந்த இடத்தையும் கண்டறிந்து அவரையும் கைது செய்துள்ளனர். அவர் கொலை செய்ய பயன்படுத்திய வாளையும் போலீசார் கைப்பற்றினர். தடயவியல் நிபுணர்கள் தடயங்களையும் சேகரித்தனர். கைது செய்யப்பட்ட அருணாச்சலத்திடம் போலீசார் தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.